மகேஷ் மாயாவிற்கு காத்திருந்த அதிர்ச்சி, சாமுண்டீஸ்வரியின் புது பிளான். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பார்க்கலாமா? கார்த்திகை தீபம் சீரியலின் தற்போது ரேவதியின் திருமண வைபோகம் குறித்த காட்சிகள் ஒளிபரப்பாகி வரும் நிலையில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரி கார்த்திகைக்கு மாப்பிள்ளை தோழனாக மகேஷ் பக்கத்தில் அமர வைக்கிறார். அவன் ஒரு டிரைவர் என எழுந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கார்த்திக் என்னுடைய தம்பி மாதிரி என பாசத்தோடு பேசிய காட்சிகள் இடம்பெறுகிறது. இதைத் தொடர்ந்து இன்றைய எபிசோட் ரேவதிக்கு மணமகள் தோழியாக ரோகிணியை அமர வைக்க சாமுண்டீஸ்வரி சொல் சொல்கிறார். ஆனால் ரோகிணி இதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். இதனால் அதிர்ச்சியடையும் சாமுண்டீஸ்வரி, ஏன் இப்படி சொல்ற, உனக்கு இதில் விருப்பம் இல்லையா என்று கேட்க, எனக்கு குழந்தை இல்லை, நான் புது பொண்ணுடன் வந்தால் அதை அபசகுணம் என்று சொல்லுவார்கள் என்று கூற, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனை இல்லை, நீ உட்காரு என சொல்கிறார். ரோகிணி மீண்டும் எதையோ யோசித்தபடி இருக்க, ரேவதி நீ வரலைன்னா நான் காரை விட்டு இறங்கிடுவேன் என்று சொல்கிறார். பின்னர் ரோகிணியும் ஒரு வழியாக மணப்பெண் தோழியாக சம்மதிக்கிறாள். மணப்பெண்ணான ரேவதி திருமண மண்டபத்திற்கு வந்ததும் அவர்களுக்கு ஆர்த்தி எடுக்க சொல்கிறார்கள். இதற்காக ஒரு பெண் செல்ல ரேவதி பக்கத்தில் இருக்கும் மகேஷை மயில் வாகனம் பிடித்து தன் பக்கம் இழுக்க மாப்பிள்ளை தோழனாக வந்த கார்த்திக்கும் ரேவதிக்கும் ஆர்த்தி எடுப்பது போல் ஆகிறது இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை பார்த்து மகேஷ் மற்றும் மாயா இருவரும் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் உரைகின்றார்கள். அதே நேரம்தான் மாயா மகேஷ் சந்திரகலாவிற்கு மனதில் சந்தேகம் எழுந்தாலும் அதை அவர்கள் வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் ஏற்கனவே சாமுண்டீஸ்வரி இந்த கல்யாணம் நடக்கும், ஆனால் மகேஷ் மாப்பிள்ளை இல்லை என டாக்டர் மல்லிகாவிடம் கூறிய நிலையில் அவரின் புது பிளான் என்ன, இந்த கல்யாணத்தில் என்னென்ன ட்விஸ்ட் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். எப்படியாக இருந்தாலும் கார்த்திக் தான் மணமாப்பிள்ளையாக உட்காருவார் என்பது அனைவருக்குமே தெரியும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.